விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கேஆர்பி டேமுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டுக்கான மெட்டீரியல் எல்லாமே பேனல் அமைக்க வேண்டிய இடத்துக்கு அறநூறு அடி தொலைவில் தான் நம்ம வெஹிக்கிள் கொண்டு வந்து நிப்பாட்ட வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. அங்கேருந்து எல்லாமே நடப்பாதையாக அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே சைட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து எங்களோட வேலையை அதிகாலையில் துவங்கிட்டோம். இந்த இடத்துக்கான விவசாயம் பார்த்திங்க அப்படின்னா நெல் விவசாயம் பண்ணுறாங்க. தென்னை மரப்பயிர்கள் நிறையா இருக்குது. அதுபோக காய்கறி பயிர் வகைகளும் இங்கே விவசாயமாக பயிர் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய கிணறுகளுக்கு நீர்மட்ட அளவு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே ஒரு மிகப்பெரியதான ஒரு குட்டை அமைப்பு இருக்குது. அந்த குட்டை அமைப்புக்கு ரொம்ப தூரத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் அடிக்கு தூரமாக இருக்கிற இடத்துல இருக்கிற குட்டையிலேருந்து இவங்களோட லேண்ட் அமைப்பில் இருக்கிற குட்டைக்கு தண்ணி எடுத்துகிட்டு வர ப்ராசஸாக தான் இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த குட்டைக்கு அவ்வளோ தூரத்துலேருந்து தண்ணியை கொண்டு வர்ற விதத்தில் அந்த குட்டையோட நீர்மட்ட அளவு அப்படின்றது அங்கே இருக்கிற அந்த கிணறுகளுக்கு நல்ல வாட்டர் வெல்த்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கிணறுகளோட இபி சர்வீஸ் மூலமாக அங்கே இருக்கிற விவசாயத்தை ஒரு முழுமையாக பயன்படுத்திக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ கிணறுகளோட நீர்மட்ட அளவை உயர்த்துகிற வகையில் ஒரு நெடுந்தொலைவில் இருக்கிற ஒரு கேஆர்பி டேம் அருகில் இருக்கிற ஒரு குட்டையிலேருந்து இவங்களோட லேண்டுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வர்றதான ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். ஐந்து ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக நானூற்றம்பது வாட்ஸு மோனோ கிறிஸ்டல் பேனல் பதினாலு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் மூன்று வருட வாரண்டியோடையும் சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டியோடையும் எங்களோட ப்ராஜெக்டை இந்த இடத்துல ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ஆ இல்லை இல்லை, மண் பாரு, அர்ஜுன் பாரு, மண்ணுடா அது போட்டுருக்கு.
இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி. ஸோ இந்த இடத்த பொறுத்தளவுக்கு எங்களோட ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணுற தருணம் வந்து சன்லைட் பவர் ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு.
அவ்வளோ தூரம் போகணும் தண்ணி, அப்போ தான் அந்த தண்ணி.
ஸோ குறைவான நேரத்துலையும் அதிகப்படியான அவுட்புட் கொடுக்குற வகையிலான எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம்.
அதுதானே கிடையாது.
இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைப்பதற்காக நீங்கள் எங்களை ஆல் ஓவர் தமிழ்நாடு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.